சமூகத்தில் ஒரு அந்த சமூக அமைதியை குலைக்கிற மாதிரி, சமூகத்தில் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி எந்த கருத்துக்களை எவர் ஒருவர் சொன்னாலும் அது தடுக்கப்பட வேண்டும், கண்டிக்கப்படணும். ஆதவர்ஜுனா போட்ட ட்வீட்டு அன்று இரவே அவர் நீக்கிறாருன்னா தப்புங்க தானே நீக்கிறார். ஆனால் அதுக்குள்ளே என்னென்னமோ நடந்து போச்சே. ஆயிரக்கணக்கான பேர் அதை கொண்டாடி தீர்த்தாங்களே. மெரினாவில் கூடுவோம், முன்னூத்தி ஐம்பத்தாறை பயன்படுத்துவோம், இந்த ஆட்சியை கவிழ்ப்போம், வீட்டு வீட்டுக்கு அனுப்புங்க, தேர்தல் மூலமாக அனுப்பணும், புரட்சி வெடிக்கும்னு சும்மா கிளப்பி விடுறது. அப்புறம் அந்த ட்விட்டை காலி பண்ணிட்டு அவர் போயிட்டாரு. அப்பாவி மூணு பேரை கைது பண்ணோம். அப்பாவின்னா என்ன, என்ன நடந்ததுன்னே தெரியாத மூணு பேரை கைது பண்ணான். அப்படி கைது பண்ணவும் தான் அந்த பதட்டம் அடங்குச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் அடங்குனாங்க. இல்லாட்டி அந்த என்ன செய்யறோன்னே தெரியாம தன்னெழுச்சியா பலாயிரக்கணக்கான இளைஞர்கள் அது போன்ற வார்த்தைகளை கிளப்புனா என்ன சார் ஆகும்? இந்த பொறுப்பற்ற தன்மை தான் இருக்கக்கூடாதுன்னு நம்ம எதிர்பார்க்கிறோமே தவிர, திமுகவை குற்றம் சொல்லணும் அல்லது சொல்லிடாதீங்க, அவங்கள பாதுகாக்கணும், எல்லா குற்றச்சாட்டையும் vijay மேல போடணும். ஒரு விஷயம் சொல்லட்டுமா சார்? vijay தான் குற்றவாளின்னு யாருமே சொல்லலை. எதுக்காக இவ்வளவு பதட்டம்? vijay தார்மீக பொறுப்பெடுக்கணும்னு நம்ம சொல்றோம்.